எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? வாங்க, இன்றைக்கி வந்து நம்ம வந்து மோர் குழம்பு தாங்க செய்ய போகிறோம். வீட்லேயே உர ஊற்றி வச்ச தயிர் தாங்க இது. மாட்டுப்பால் டேஸ்ட்டும் கூடுதலாக இருக்கும், கொஞ்சம் ஆரோக்கியமாக நமக்கு கிடைக்குங்க. மாட்டுப்பால் கிடைக்காதவங்க பேக்கெட் பால்லையும் செஞ்சுக்கலாங்க. இதுக்கு வந்து நம்ம அரைக்க வந்து என்னென்ன வச்சுருக்கோன்னா, ஒரு ஸ்பூன் வந்து துவரம்பருப்பு, ஒரு ஸ்பூன் வந்து பச்சரிசி வந்து கொஞ்சம் முன்னாடியே ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேங்க. அதுக்கப்புறம் மூணு பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் வரமல்லி, கொஞ்சம் தேங்காய். இது எல்லாமே நம்ம மிக்சி ஜாரில் வந்து நல்லா ஒரு பேஸ்ட்டாக அரைச்சிக்கணுங்க. கூட வெள்ளை பூசணிக்காவை சின்ன சின்ன பீஸாக தோல் எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ வந்து நம்ம தாளிச்சுப்போங்க. சட்டியில் வந்து ஆயில் ஊற்றிடுங்க. அதுக்கப்புறம் கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை, வரமிளகாய் ஒன்று போட்டு நல்லா பொரியட்டோன்னு கொஞ்சம் பெருங்காயமும் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த வெள்ளை பூசணிக்காய் போட்டு நல்லா வணக்கணுங்க. இதில் வந்து முக்கால் பாகம் வெந்துடணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து மோ மோர்லாம் ஊற்றுனதுக்கப்புறம் கொதிக்க விட மாட்டோம். அதனால் வந்து ஒரு முக்கால் பாகம் வேகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இதிலே கூட கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. நம்ம வந்து மோராக வந்து கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, ஒரு கப்பு தயிர் எடுத்துருக்கேன். ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றி கொஞ்சம் மஞ்சள் பொடியும் உப்பும் போட்டு அதில் கலக்கி வச்சுருக்கேங்க. இது காய்க்கு ஏற்றது மட்டும் உப்பு போட்டுக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த விழுது, தேங்காய், அரிசி, துவரம்பருப்பு எல்லாம் வந்து அரைச்சி வச்சோம்லங்க அந்த பேஸ்ட்டு, அதை போட்டு நல்லா வணக்கணுங்க. பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வணக்கி விடணுங்க. இது வந்து கெட்டியாகுங்க. அதனால நல்லா வணக்கி விட்டுட்டு ஓரளவுக்கு பச்சை வாசனை போனதும் நம்ம கலக்கி வச்சுருக்க மோர் எடுத்து அதில் ஊற்றி நல்லா கிண்டி விட்டுறணுங்க. இது வந்து ஒரு கொதி வந்ததும் நம்ம இறக்கிடணுங்க. ரொம்பலாம் இது வந்து கொதிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. கொஞ்சம் மேலாக்க மல்லி இலையை தூவி நம்ம இறக்கிடலாங்க. சூப்பராக இருக்குங்க மோர் குழம்பு. சில பேர் வெண்டைக்காயும் போடுவாங்க, இல்லை உளுந்து வடை கூட சுட்டு போடுவாங்கங்க. நம்ம வந்து மோர் குழம்புக்கு ஒரு டிப்ஸ் மட்டும் சொல்கிறேங்க. வெண்டைக்காய் ஆகட்டும் இல்லை வெண்பூசணிக்காய் ஆகட்டும், ஃபஸ்ட்டு நம்ம தாளிக்கும் போதே நல்லா காயை வந்து நல்லா வணக்கணுங்க. எண்ணெயில் நல்லா வே வேகணும். அதுக்கப்புறமா தான் நம்ம அரைச்ச பேஸ்ட்டையும் போட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வணக்கம். காய் நல்லா வெந்துருங்க. மோர் குழம்பு இருந்தாலும் நம்ம அதிகமாக கொதிக்க விட மாட்டோம், அதுக்காக வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.